வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் உள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். பெல்ஜியம் நாட்டில் உள்ள இறக்குமதியாளர் என்னிடம் அகர்பத்திகள் 40 FCL வேண்டும் என்று 3-4-2024 தேதி குறிப்பிட்டு இமெயில் அனுப்பியுள்ளார். புரியவில்லை, விவரங்களை விளக்கமாக கூறவும். காவியா, கல்லூரி மாணவி, ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். பெல்ஜியம் நாட்டில் உள்ள இறக்குமதியாளர் உங்களிடம் 3-4-2024 தேதி குறிப்பிட்டு இமெயில் அனுப்பியுள்ளார். இதற்கு date of shipment அல்லது டேட் ஆஃப் டெலிவரி என்று பெயர். 3-4-2024 தேதிக்குள் அகர்பத்திகள் 40 அடி கண்டெய்னர் முழுவதுமாக நிரப்பி பெல்ஜியம் நாட்டில் துறைமுகத்தை சென்றடைய வேண்டும் என்று இறக்குமதியாளர் இமெயில் அனுப்பியுள்ளார். நீங்கள் 3ஆம் தேதிக்கு 2 நாட்கள் முன்பே பெல்ஜியம் நாட்டு துறைமுகத்தை சென்றடையுமாறு செய்யுங்கள். இவ்வாறு இறக்குமதியாளர் குறிப்பிட்ட தேதிக்கு 2 நாட்களுக்கு முன்னரே ஏற்றுமதி செய்தால் இறக்குமதியாளரிடமிருந்து தொடர்ந்து ஆர்டர்கள் கிடைக்கும். நீங்கள் இறக்குமதியாளரிடமிருந்து நற்பெயரை வாங்குங்கள். ஏற்றுமதி ஆர்டர்கள் தொடர்ந்து செய்யுங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.